இருக்கும். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வேலை அமைப்புகள் எனக்கு சரியாக செட் ஆக மாட்டேங்குது, தொழில் அமைப்புகள், தொழில் பண்ணலாமா பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்ற நிறைய பேர் நம்மளோட லைவ்ல கேட்குறாங்க இல்லையா, அதுக்கான ஒரு விளக்க வீடியோவாக இந்த வீடியோ பதிவு போடுறேன். வீடியோ பதிவை முழுவதுமாக பாருங்கள். வேலை தொழில் அப்படின்ற விஷயங்கள் இருக்கவங்களுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக கண்டிப்பாக இருக்கும். இப்போது வேலை அமைப்புகள் அப்படின்ற விஷயங்கள் வரலாம். நம்ம ஃபஸ்ட்டு நமக்கு ஒரு ஆறாம் அதிபதி, மேலும் உங்களுக்கு லக்ன அதிபதி ராசி அதிபதி அப்படின்ற விஷயங்கள் ஜாதகத்தில் பாதிக்கப்பட்டு ஒரு அசுப கிரகங்களோட தசை அமைப்புகள் அல்லது ஆறு எட்டு பன்னெண்டாம் அதிபதிகளோட தசை புத்திகள் அப்படின்ற விஷயம் வரும்போது வேலை அமைப்புகளில் சரியாக இருக்காதுங்க. ஒரு வேலை ட்ரை பண்ணுவோம், அதில் நெருக்கடி பிரச்சனைகள் இருக்கும், மறுபடியும் வேலையை மாற்றிட்டு அடுத்த வேலைக்கு போவோம். அந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு வேலை அமைப்புகளில் தடைகளை கொடுக்கும். அப்போ ராசி அதிபதியும் லக்னாதிபதியும் நல்ல வலுவாக இருந்து ஒன்று ஐந்து ஒன்பதாம் அதிபதிகளோட தசை அமைப்புகள் உங்களுக்கு போச்சுன்னா கண்டிப்பாக அந்த வேலை அமைப்புகளில் செட்டில் ஆகும் அப்படின்றது தான். ஆக ஒரு அசுப கிரகங்களோட தசைகள் போகும்போதும் உங்களுக்கு வந்து இருள் கிரகங்களோட ஒரு தசைகளில் ஒளி கிரகங்களோட ஒரு புத்திகள் அப்படின்ற விஷயம் பெரிய அளவில் உங்களுக்கு யோகத்தை கொடுக்காது. அதனாலேயும் உங்களுக்கு வேலை அமைப்புகளில் தடைகள், பிரச்சனைகள், வேலை மாற்றம், வேலையில் நெருக்கடி அப்படின்ற விஷயங்களை கொடுக்கும். ஆக உங்களோட ஜாதக வலுவை பொறுத்து உங்களுக்கு கண்டிப்பாக வேலை அமைப்புகளில் நல்லா இருக்கும் அப்படின்றது தான். தொழில் அமைப்புகள் செய்யணும்னா எப்படி இருக்கணும் அப்படின்ற விஷயங்கள் நம்ம பார்க்கலாம். அப்போ தொழில் அமைப்புக்கும் உங்களுக்கு ராசி லக்ன அதிபதிகள் உங்களுக்கு ஒரு நல்ல நிலையிலிருந்து ஒரு சுபகிரகங்களோட தசை அமைப்புகள் வருது மிக மிக சிறப்பு. சப்போஸ் சனி செவ்வாய் ராகு அப்படின்ற விஷயங்களோட தசைகள் வரும்போது உங்களுக்கு அந்த ஒரு பாவ கிரகங்கள் குரு சுக்கிர தொடர்போடு ஒரு பௌர்ணமி சந்திர அதியோகத்தில் இருக்கும்போது, ஒரு நட்பு வீட்டில் ஒரு ஆட்சி உச்சம், அந்த வீடு கொடுத்தவருக்கு ஆட்சி உச்சம் பலம் பெறும்போது, பத்தாம் இட அதிபதி உங்களுக்கு ஒரு நல்ல யோகமாக இருக்கும்போது கண்டிப்பாக தொழில் அமைப்புகள் உங்களுக்கு சிறப்பாக கண்டிப்பாக இருக்கும், அமையும் அப்படின்றதுதான். உங்களுக்கு ஒரு லா ராசி அதிபதி லக்னாதிபதி பாதிக்கப்பட்டு ஒரு பாபகிரகங்களோட தசைகள் வந்து அதில் உங்களுக்கு சிறப்பாக முக்கியமாக சொல்லும்போது சனி அப்படின்ற விஷயங்கள் வரும்போது சூரிய சந்திர செவ்வாய் ராகு புத்திகள் பெரிய அளவில் யோகத்தை கொடுக்காதீங்க. அப்போ சனி தசை அப்படின்ற விஷயங்கள் வரும்போது ஒரு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எட்டு வருடங்கள் சுமாராக இருக்கும், பத்து வருடங்கள் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் மாதிரி இருக்கும். எப்படியும் சனி பகவான் உங்களுக்கு நல்லாவே யோகமாகவே இருந்தாலும் ஆக ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்குறாருங்க. அப்படின்றப்ப அந்த தொழில் பிஸ்னஸ் அமைப்புகளை அந்த டைமிங்கில் தொழில் சனி தசைகளை தொழில் செஞ்சால் நல்லா ஓரளவுக்கு தான் சுமாராக தான் இருக்கும். அதே போல் ராகு தசை அப்படி விஷயங்கள் வரும்போதும் ராகு தசையில் சூரிய சந்திர செவ்வாய் ராகு புத்திகள் பெரிய அளவில் யோகங்களை செய்யாது. அப்போ அந்த மாதிரியான டைம் தசை அமைப்புகள் போகிறப்பையும் உங்களுக்கு தொழில் செஞ்சால் அதுலேயும் உங்களுக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தான் உங்களுக்கு நன்மைகள் தர.